யாரெல்லாம் நியூ இயர்க்கு இதை பண்ணிடுவேன் அதை பண்ணிடுவேன் ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்களோ, நீங்க இந்த ஜனவரி மாசம் முடியறதுக்குள்ளேயே உங்களோட ரெசல்யூஷனை ட்ராப் அவுட் பண்ணிடுவீங்க. ஷாக்கிங்கா இருக்கா நான் சொல்றது? ஆமாங்க, ஒரு சர்வேயே சொல்லுது. அதாவது 100 பேர் ஒரு ரெசல்யூஷன் எடுக்கிறாங்கன்னா 80 பேர் இந்த பிப்ரவரி மந்த் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து அதை ட்ராப் அவுட் பண்ணிடுவாங்க. அதே போல முதல் ஃபர்ஸ்ட் வீக்லேயே 30% மக்கள் இதை ட்ராப் அவுட் பண்ணிடுவாங்க. காமனாக நான் வந்து ஃபிட்னஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஃபிட்டாக இருக்க போகிறேன், இந்த வருஷம் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன், ஜிம்முக்கு போக போகிறேன்னு சொல்கிறவங்க எல்லாரும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வந்தாலே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. அன்னையிலேருந்து நல்லா தூங்கவும் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ ஜிம்மோட பிளான் அவ்வளோதான். அதே போல் ஹெல்த்தியாக நான் சாப்பிட போகிறேன்னு நிறைய ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்கன்னா, நீங்களும் அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க அப்படின்னா உடனே நீங்கள் வந்து இந்த ரெசல்யூஷனை ஸ்டாப் பண்ணிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் போது உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணிடும். அதுவும் ஸ்பெஷலாக ஹவுஸ் ஒய்ஃபுக்கு. அடுத்ததாக ஆண்கள் எல்லாம் நான் குடிக்க மாட்டேன், ஸ்மோக் பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கு, ஒய்ஃபோட சண்டை அப்படின்னா போதுங்க, உடனே ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பாருக்கு போக ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இதுவுமே ட்ராப் அவுட் ஆகிடும். இந்த மாதிரி நிறைய விஷயத்த நீங்களும் பண்ணியிருக்கீங்களா? எல்லா வருஷமும் ரெசல்யூஷன் எடுத்து எடுத்து ட்ராப் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மென்டலி ஸ்ட்ராங்கான பர்சன் கிடையாதுங்க. ஸ்ட்ராங்கான பர்சன்னா ரெகுலராக அதை பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். கன்சிஸ்டன்சியில் எவ்வளோ அவங்க கீப் அப் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் பண்ணுறவங்க பயங்கர மென்டலி ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, மணி சேவ் பண்ணுற, புக்கு படிக்கிற அப்படின்னெல்லாம் நிறைய ரெசல்யூஷன் எடுக்கிறாங்க. இந்த புக்கு படிக்கிறேன்னு சொல்கிறவங்கலாம் முதல் வருஷம் முதல் அன்னைக்கு ஒரு பேஜை படித்து முடிச்சுட்டு அதை அப்படியே மூடி தூக்கி போட்டுடுவாங்க. அந்த புக்கு எங்கே இருக்குன்னு கூட தெரியாது வருஷம் முடிகிற கடைசியில். அதே போல் மணி சேவ் பண்ணுற, கடன் அடைக்கிறேன்னு நினைக்கிறவங்களுமே இதை அடைச்சதா சரித்திரமே கிடையாது. அதனால உங்களோட ஒர்க்கில் கன்சிஸ்டன்சி இருக்கான்னு பாருங்க, சொன்ன வார்த்தையை கீப் அப் பண்றீங்களான்னு பாருங்க. இதை செஞ்சாலே போதும் உங்களுடைய ரெசல்யூஷன் எல்லாத்தையும் நீங்க அச்சீவ் பண்றதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லாத மக்களே நாம 4% இருந்து ஒரு 6% வரைக்கும் அவங்களோட அச்சீவ்மெண்ட்டை அந்த இயர் எண்டில் அடைஞ்சிடுறாங்க. ஆனால் ரெசல்யூஷன் எடுக்கிற 100% மக்கள்ல வெறும் 7 to 8% மக்கள் மட்டும்தான் அந்த இயர்ல அதை அச்சீவ் பண்றாங்க. நீங்க மென்டலி ஸ்ட்ராங்கா இல்லையா அப்படிங்கிறத இந்த 2026 இயர் எண்ட்ல உங்களுக்கே தெரிஞ்சிடும். நீங்க என்ன ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ்ல மறக்காம தெரிவிச்சிடுங்க. Thank you.